ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி.
இன்றைக்கி நம்ம வீட்டு முறைப்படி குக்கரில் செய்யும் நாட்டுக்கோழி பிரியாணி வாங்க. எனக்கு கருவேப்பிலைனா ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப லவ் பண்ணுவேன். அப்புறம் எங்கள் வீட்டில் இந்த செடியை அதிகமாக வச்சுருந்தேன். ரொம்ப உயரமாக வளர்ந்துருச்சு, என்னால் பிரிக்கவே முடியல. உடனே என்ன பண்ணேன், 2-3 செடி சின்ன சின்னதாக வச்சுட்டேன். கருவேப்பிலை பிரியாணியில் சேர்த்துக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போது நான் இந்த புதினா தழை இந்த 1/2 கிலோ 1 கிலோ செய்யும்போது சீக்கிரமாக கிடைக்காது, அது நிறையா தான் தருவாங்க. அதனால் அந்த தண்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நான் நட்டு வளர்த்து இந்த 1/2 கிலோ 1 கிலோ செய்யும்போது சேர்த்துப்பேன். அப்புறம் வாழை இலை. தம் பிரியாணி செய்யும் போது வாழை இலை கண்டிப்பாக வேணும். அப்போ தான் நமக்கு சாப்பாடு நல்லா உதிரியாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். இதனால் அந்த செய்யும் போது இடையில போய் தேடுறதுனால நானும் நிறைய வாழை மரத்தை வீட்டில் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் நிறைய பழங்கள் செடி, காய்கறி செடிகள் நிறையா இருக்குது. இந்த வீடியோவில் என் சேனலில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கத்தினே இருக்கும்போது பிடிச்சின்னு வந்து அடித்து உரிச்சாச்சு. நமக்கு இன்றைக்கி நாட்டுக்கோழி வேட்டை தான். வாங்க பிரியாணி நல்லா பாருங்கள். 1/2 கிலோ துளசி அரிசியில் 3 நபர் டு 4 நபர் சாப்பிட்ற மாதிரி. இப்போது இந்த கோழியை பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன சைஸு தான். எந்த அளவுக்கு நாட்டுக்கோழி எடை அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு பீஸை சின்னதாக எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு பீஸை பெருசாக எடுத்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 40 கிராம் டு 50 கிராம். நான் மீதி சொல்கிறேன் வாங்க. இப்போ குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த குக்கரில் நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன பார்க்கணும், ரெடி பண்ணி வைக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு சும்மா ஒரு பேசிக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி ஹோல் இருக்குல்ல, இந்த நீங்கள் திறந்து பார்த்து ஊதி பார்க்கணும். இதில் எந்த ஒரு அடப்பும் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் நமக்கு கொடுக்கும். இதனால் இதெல்லாம் நம்ம சேஃபாக பார்த்துக்கினா ரொம்ப நல்லது. இங்கே ஒரு வாஷர் மாதிரி இருக்குல்ல, இது என்னான்னு நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் கூட நான் போட்டிருக்கேன். இப்போது இந்த மாதிரி அந்த நம்ம அந்த மேலே விசில் பொருளை இதை ஃப்ரீயாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி போட்டு மேலே கீழே அழுத்தி பார்த்து சுற்றி பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யாரோ 2 நபர் 3 நபர் பார்க்கும்போது புதுசாக பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அரிசி துளசி அரிசி, சூப்பரான அரிசி, செம்ம டேஸ்டான சுவை. சுவை அரிசியை எப்படி செய்கிறோம், என்ன பதம் கொண்டு வரோம்னு பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இப்போது இது ஒரு அளவு பாத்திரத்தில் அளந்துக்கணும். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் நண்பர்களே, என் புது வியூவர்ஸ்களே, நீங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், பிரியாணி செய்யும் போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு அளவு பாத்திரத்தில் அளந்து சேர்த்து தண்ணி அளந்து ஊற்றுனீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை 100% செய்ய முடியும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது எங்கள் வீட்டு படி. இந்த படியில் ஒரு படி, அதாவது 1/2 கிலோ அரிசி இந்த மாதிரி அளவில் எடுத்துக்கிட்டேன். எடுத்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், கறியை உரித்து வெட்டி எடுத்து ரெடியாக வச்சாச்சு. இப்போது அரிசியை எடுத்து அளந்து ஊற வைக்கணும். நல்லா 3 முறை அலசணும். முன்னாடியே நம்ம நல்லா பிசைஞ்சி அலசணும். அப்போ தான் நமக்கு அரிசி வந்து ஊறின பிறகு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா உடையும். இதில் நிறைய விஷயம் இருக்குது. அந்த கஞ்சித்தன்மை போல் இருக்குல்ல, இந்த குழகுழப்பு, அதை எடுத்துருங்க.
அப்புறம் நாட்டுக்கோழி கறி. இந்த கறி கொஞ்சம் கூடுதலாக ஒரு கவிச்சி ஸ்மெல் இருக்கும். அதனால் நீங்கள் வெறும் மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா பிசைஞ்சி அதை தண்ணி ஊற்றி 4 முறை அலசுங்க. நல்லா அலசிட்டு கறியை, இந்த நாட்டுக்கோழி கறி வந்து கண்டிப்பாக நீங்கள் வேக வச்சு சேர்த்துக்கணும். இதை நான் எப்படி உங்களுக்கு சொல்கிறேன்னு பாருங்கள். மட்டன் கறி கூட நமக்கு வேக வைக்காமல் பிரியாணி கூடவோ குழம்பு வைக்கும் போதோ சேர்த்தனா கொஞ்சம் வேக்காடு கொடுத்தா வெந்துடும். ஆனால் நாட்டுக்கோழி அப்படி கிடையாது. எலும்பும் சதையமாக இருக்கும். அதோட ருசியே அதோடைய சாரம் அந்த தண்ணியில் தான் இருக்குது. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் வேக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதோட ருசியை நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஒரு பக்கம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வெட்டி வதக்கி கூட்டி அந்த தண்ணி ஊற்றுறதுக்குள்ளே நமக்கு பக்கத்தில் வெந்து கிடைச்சிடும். இது ஒரு தனியாக நமக்கு இதுக்காக டைமோ நமக்கு அதுக்காக ஒரு செலவினமோ கிடையாது. நம்ம இதில் சேர்க்குற பொருளை கொஞ்சம் இதில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். நல்லா 4 முறை அலசி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கறி எடுத்து ஒரு வாணலில் வச்சுட்டு அது கூட நம்ம என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்னா தெளிவாக பாருங்கள். உப்பு இது வந்து கரெக்டாக 1/2 கிலோ அரிசி 1/2 கிலோ கறி. இதுக்கு 20 கிராம் உப்பு, அதாவது அரை கைப்பிடி உப்பு. என்னோடய சேனல் வீடியோலாம் நல்லா பாருங்கள். உப்பு அளவு சரியாக சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கு பார்த்தா புரியும். இப்போது எலுமிச்சை பழத்தில் பாதி பழம் புழிஞ்சிட்டேன். தயிரில் ஒரு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிட்டேன். நமக்கு நல்ல கறியை நல்லா வேக வைக்கும். கூட கொஞ்சமாக மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், அதுக்கு நான் தேவையான அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இது கூட நமக்கு மல்லித்தூள், அதாவது நம்ம பிரியாணி சேர்க்குற எல்லா மசாலாவையும் கறி கூட சேர்த்து அந்த உப்பு, அந்த புளிப்பு, மசாலா இதெல்லாம் அந்த கறியில் வெந்து நமக்கு சூப்பராக தனியாக சாப்பிட்றதுக்கே சுவையாக இருக்கும். நான் என் சேனலில் நிறைய இதை தான் சொல்கிறேன். நீங்கள் சிக்கன் பிரியாணி பிராய்லர் கோழி செஞ்சாலும் சரி, நாட்டுக்கோழி செஞ்சாலும் சரி, அங்கே நம்ம ஊற வைப்போம், இங்கே நம்ம மசாலா சேர்த்து வேக வைக்கிறோம். நாட்டுக்கோழியை வேக வச்சு சாப்பிடுங்க, அப்போ தான் அதோட சத்து ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ ஆரம்பத்திலே பார்க்குறவங்க ரொம்ப நேரம் பேசுகிறாங்க, ரொம்ப லென்த்தான வீடியோ நீங்கள் யோசிக்கிறீங்க. நண்பா, புது வியூவர்ஸ், என் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் பிரியாணி வந்து எண்ணெய் ஊற்றினேன், வெங்காயம் போட்டேன், இஞ்சி பூண்டு போட்டேன், தக்காளி போட்டேன், தண்ணி ஊற்றினேன், தம் போட்டேன்னு சொல்ல வரலை. ஃபிசிக்கலான ஒர்க்கு, சரியான அளவும் சரியான செய்முறையும். யூடியூப் சேனலில் லட்சக்கணக்கான வீடியோ இருக்குது. ஆனால் என் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரியாணி மாஸ்டராக வருவீங்க.
நாங்கன்னா யார் யாரு?
நான் Dharavi SI Ganesh, leisure bar owner Mahat,
தான்
மஹத்தோட ஃப்ரெண்டு பிரேம்.
கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு விநாயக்.
விநாயக்கா? அது யாரு?
இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இந்த பிரியாணியை உருவாக்குறாங்க, சுவையை கொடுக்குறாங்க, நம்மளை சாப்பிட வைக்கிறாங்க, இவங்களுக்கு நம்மளை அடிமையாக்குறாங்க. இது அப்புறம் இந்த சிக்கன், இந்த நாட்டுக்கோழி இருக்கு இல்லையா, இதை அந்த பாருங்கள் நல்லா வெந்து அந்த எலும்புலேருந்து கறி கொஞ்சம் தனியாக வர மாதிரி தெரியணும். கண்டிப்பாக நாட்டுக்கோழி அதை முக்கியமாக நோட் பண்ணுங்கள். நீங்கள் முழு வேக்காடை கூட வேக்க வைங்க. ஏன்னா நமக்கு அதோடைய சாரம் நிறைய பேர் இந்த நாட்டுக்கோழி ரசம் தான் சூப்பராக இருக்கும், நாட்டுக்கோழி ரசம் தான் நல்லா சாப்பிடுவேன்னு சொல்கிறாங்கல்ல. ஏன்னா இதில் வேக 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 இதோட எசன்ஸு அந்த சத்து எல்லாம் நமக்கு தண்ணியில் கிடைச்சிரும். அந்த தண்ணியை நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சமாக வச்சு வேக வைங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கர் எடுத்துக்கிட்டோம். இந்த குக்கர் 1.5 கிலோ குக்கர்னு சொல்லுவாங்க. இதில் 1 கிலோ அளவு தான் செய்யணும். நம்ம இன்றைக்கி 1/2 கிலோ கறி, 1/2 கிலோ அரிசி, 1 கிலோ கணக்கு. எந்த அளவுக்கு ஃப்ரீயாக உதிரியாக எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்குதுன்னு கடைசியில் பாருங்களேன். உண்மையிலுமே அந்த சாதத்தை பார்க்கும்போது நீங்களே இந்த குக்கர்லேயே பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போது நமக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு போட்டாச்சு. எங்கள் வீட்டு செடியிலிருந்தே பச்சை மிளகா பறிச்சாச்சு. நான் இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, வாழை இலை இதெல்லாம் நமக்கு அடிக்கி நான் வீட்டில் நிறையா வச்சுருப்பேன். அதை பறித்து இது கூட சேர்த்தாச்சு. இப்போது நம்ம எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு பச்சை மிளகா சேர்த்து இது கூட கருவேப்பிலை உடம்புக்கு நல்லது சேர்த்துக்குங்க. உங்கள் வீட்லேயும் கருவேப்பிலை மரம் செடி வைங்க, எல்லா சமையலும் சேர்த்துக்குங்க. வாசனை, சுவை, நமக்கு அந்த சத்து பிரியாணியில் சேர்த்துக்குங்க. இப்போது வெங்காயத்தை சேர்த்து நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி வெங்காயத்தை நல்லா வதக்கி பொன்னிறமாக வரணும். அப்போ தான் சாப்பாடு நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்படி வதக்கும் போது இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா அந்த மஞ்சத்தூள் நமக்கு இந்த இடத்துல சேர்க்கும் போது அந்த தனி மிளகாய் தூள் அந்த கலரை அதிகப்படுத்தி கொடுக்கறது இந்த மஞ்சத்தூள் தான். நீங்கள் வேணால் மஞ்சத்தூள் சேர்க்காம நீங்கள் எவ்வளோ வேணால் அந்த தனி மிளகாய் தூளை போட்டு பாருங்களேன், அந்த கலரே கொடுக்காது. நம்ம எப்படி இந்த ஸ்வீட்டுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டால் தூக்கி கொடுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதே கன்செப்ட் தான். இந்த பக்கம் நமக்கு சிக்கன் அந்த நாட்டுக்கோழி நல்லா வெந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு இதை காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே அந்த எலும்பு பாருங்களேன், கறி வெந்துடுச்சா, அதுலேருந்து ஒரு எலும்பு மாதிரி நீட்டின்னு இருக்கு பாருங்க தனியாக. இது லாலிபாப் பீஸ். இதுதான் நமக்கு இந்த நாட்டுக்கோழியில் லாலிபாப் போட்டால் சாப்பிடவே முடியாது, அது வேணாம். இப்போது நமக்கு இந்த மாதிரி வெந்து குச்சி மாதிரி தனியாக இருக்கணும். லெக் பீஸில் கூட பாருங்கள் அந்த எலும்பு தனியாக தெரியும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கிங்க. இப்போது நமக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குது. கேஸ் அடுப்பில் செய்யும் போது நமக்கு அப்படியே பார்த்த உடனே தீச்சல் பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் அந்த ஓரம்லாம் பொன்னிறமாக வந்த உடனே நீங்கள் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு சாந்து சரியான ரேஷியோ சேர்க்கணும், கரெக்டாக சேர்க்கணும். இதில் ஒரே ஒரு உண்மை சொல்கிறேன் கேளுங்களேன். நிறையா இந்த மாதிரி 1/2 கிலோ 1 கிலோ வீடியோ போட்டால் வீட்டு இல்லத்தரசிகள் தாய்மார்கள் நிறையா பார்க்குறீங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன், யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்குது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா 100 கிராம் பூண்டு 100 கிராம் இஞ்சின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் அப்படி சேர்க்காதீங்க. சேர்த்துக்கலாம். எப்படின்னா அந்த 1 கிலோ அரிசி போட்டு வீட்டில் நம்ம 1/2 கிலோ கறி தானே போடுவோம், உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி சேர்க்கும் போது உங்களுக்கு இஞ்சி 100 கிராம் போட்டிங்கன்னா கசப்பு வரும், பிரியாணி நல்லா இருக்காது. கறி சேர்க்கறத பொறுத்து தான் இஞ்சியோட கூடுதலாக சேர்க்கணும். அதாவது 1 கிலோ அரிசிக்கு நீங்கள் 1 கிலோ கறி போடுறீங்கன்னா கண்டிப்பாக 100 கிராம் இஞ்சி சேர்த்துக்குங்க. இல்லை நீங்கள் 1 கிலோ கறிக்கு 3/4 கிலோ கறி, 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ கறி தான் போடுறீங்கன்னா 75 கிராம் சேர்த்துக்குங்க. 1 கிலோ கறிக்கு நீங்கள் 1/2 கிலோ தான் போடுறீங்கன்னா 1/2 கிலோ 50 கிராம் சேர்த்துக்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் இஞ்சி கசப்பு வருது அந்த மாதிரி வரலைன்னு சொல்கிறீங்க. நல்லா அந்த வீடியோவில் பாருங்களேன், 10 கிலோவுக்கு 12 கிலோ கறி போடுவாங்க, 5 கிலோ கறி போடுவாங்க, 10 கிலோ கறி போடுவாங்க. அதனால் அவங்க அந்த தனி மிளகாய் தூள் இஞ்சியெல்லாம் அதிகமாக சொல்லுவாங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போது அந்த வெங்காயம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சாதம் சேர்த்து தேவையான உப்பு, உங்களுக்கு 1/2 கிலோவுக்கு சொல்லணும்னா 1 டீஸ்பூன் கல் உப்பு. கண்டிப்பாக பிரியாணிக்கு நீங்கள் கல் உப்பு தான் சேர்க்கணும், சால்ட் உப்பு சேர்க்கக்கூடாது. அதாவது நான் அளவாக சொல்லணும்னா 1 கிலோ அரிசிக்கு 40 கிராம் உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு. அப்போ 1/2 கிலோனா 20 கிராம் உப்பு, அரை கைப்பிடி உப்பு, 1 டீஸ்பூன் கல் உப்பு. நான் பாருங்கள் இந்த தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஏன்னா நமக்கு இந்த தனி மிளகாய் தூள் இங்கே சேர்க்கும் போது அந்த அடி பிடிக்காது, கருப்பான ஒரு கலர் வராது, நல்ல கலர் கிடைக்கும். நமக்கு பிரியாணி நேச்சுரல் கலர் சூப்பராக கிடைக்கும். இது கூட விளக்கமாக என் சேனல் நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வெங்காயத்தை எண்ணெய் கூட தனி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி உங்களுக்கு என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோன்றது நான் எப்போவுமே எல்லா வீடியோலையும் சொல்வேன், இந்த வீடியோவோட இன்னும் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்குன்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் நீங்கள் என் சேனல் வீடியோ உள்ளே போய் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு சூப்பராக 1/2 kilo, 1 kilo, 2 kilo, 3 kilo, 5 kilo, 10 kilo, 50 kilo அளவான வீடியோ, தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போது அந்த தக்காளியை சேர்த்து இது கூட அந்த நாட்டுக்கோழி கறி வேக வச்சதை நம்ம சேர்த்துக்கிறோம். ரொம்ப முக்கியம் இந்த தண்ணி, தண்ணி, தண்ணி. இந்த கோழியோட ஃபுல் சத்தும் இதில் தான் இருக்குது. இந்த தண்ணியை முன்னாடியே நம்ம அளந்தலையே அந்த அளவு பாத்திரம் அதில் ஊற்றி வச்சுக்கிங்க. ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் வீட்டில் செய்கிற தவறு இது தான். இங்கே வேக வச்ச தண்ணியை ஒரு பக்கமாக வச்சுருவீங்க. நீங்கள் செய்கிற அர்ஜென்ட்டில் ஏதோ வீட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை போட்டுக்குவீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பசங்களை என்ன முறைப்பீங்க. அந்த டைமில் இந்த தண்ணியை நீங்கள் அளந்து ஊற்றாமல் நீங்கள் நார்மல் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஐயோ மறந்துட்டுமே இது என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை கீழே ஊற்றிடுவீங்க. அங்கே உங்களுக்கு கிடைக்கிற ஃபுல் சத்தும் ஃபுல் டேஸ்ட்டும் எல்லாம் எங்கே போயிடுச்சு, கீழே போயிடுச்சு. ஞாபகம் வச்சுக்கிங்க. நீங்கள் அளக்கிற அந்த அளவு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிங்க, மறக்க மாட்டீங்க. எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிங்க. இப்போ இங்கே சிக்கன் மசாலா மட்டும் சேர்த்துக்கிட்டோம். மற்ற மசாலா நம்ம கறி கூட சேர்த்து வேக வச்சுட்டோம். ஏன்னா சிக்கன் மசாலா தனியாக சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போது நான் அளந்த இல்லையா, இதுதான் அளவு பாத்திரம். இதுக்கு ஒரு அடையாளம் வேணும். இந்த அளவு பாத்திரத்தில் 1க்கு 1.75 தண்ணி கண்டிப்பாக மாற்றக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க.
1க்கு 1.75, அதாவது 1/2 கிலோ 1 கிலோ செய்யும் போது மட்டும்தான். நீங்கள் 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ 5 கிலோ செய்கிறீங்கன்னா 1க்கு 1.5, இதை மாற்றக்கூடாது. இது இன்னும் விளக்கமாக புரியணும்னா என் சேனலில் போய்ட்டு மற்ற வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நீங்கள் அப்புறம் வீட்டை செய்கிற ரொம்ப பெரிய தவறு இந்த தவறு, இதையும் நல்லா நோட் பண்ணுங்கள். அரிசியை ஊற வச்சிட்டோம், நம்ம அளவு தண்ணி ஊற்றிட்டோம், உடனே அரிசியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் அள்ளி இன்னொரு பாத்திரம் வைக்கிறேன்ல, நிறைய பேர் இதேமாதிரி அள்ளி அள்ளி நேராக நமக்கு அப்படியே குக்கரில் அந்த தண்ணியிலே சேர்ப்பாங்க. அதாவது தண்ணியோட அளவு தான் நமக்கு சரியான உதிரி பக்குவத்தை கொடுக்கும், சாதம் பதம் கிடைக்கும். நிறைய பேர் தண்ணி கொஞ்சம் கூட சேரக்கூடாது அந்த அளவுக்கு. சில பேர்லாம் ஃபில்ட்ரு மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் வடிகட்டி போடுவாங்க. நல்லா ஒரு துணி மாதிரி வச்சு கூட வடிகட்டி போடலாம். தண்ணி சேரக்கூடாது. தண்ணி சேராமல் கரெக்டான அளவு தண்ணி வச்சா தான் சாப்பாடு உங்களுக்கு நல்ல உதிரியாக கிடைக்கும், சாப்பாடு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாமே சேர்த்துட்டு அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இங்கேவே உப்பு காரம் புளிப்பு எல்லாத்தையும் செக் பண்ணி கொஞ்சமாக நெய், அதாவது நான் நெய்க்கு எப்போவுமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். ஆனால் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் நம்ம பிரியாணி டேஸ்ட்டுக்கு ஒரு டேஸ்ட்டு, அதாவது நம்ம செய்கிற இஞ்சி பூண்டு சாந்து அரிசி கறிக்கு அப்புறம் கிடைக்கிற ஒரு டேஸ்ட்டு தான் நெய். அதை கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போது நம்ம அந்த மூடிட்டு விசில் போட்டு நான் முன்னாடி மாரி செக் பண்ணி பார்த்துட்டு அந்த அனல் பதத்தை வேகமாக வைக்கிறோம். இன்னொன்று, நீங்கள் அரிசி போடும் போதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கிங்க. இப்போது விசில், இந்த விசில் கணக்கு ரொம்ப முக்கியம். இந்த விசில் என்ன கணக்குன்னா, நமக்கு எல்லா அரிசிக்குமே 1க்கு 2 விசில் வைப்பாங்க. இது வந்து பொதுவான விஷயம். ஆனால் இந்த நொய் அரிசி, ஆஃப் ஆயில் அரிசி, ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, இந்த அரிசிக்கெல்லாம் 1க்கு 3 விசில் விடுங்க. ஏன்னா இதுக்கு நம்ம தண்ணி 1க்கு 2 தான் வைப்போம். இப்போ பாருங்கள், முதல் விசில் வந்துடுச்சு. முதல் விசில் வந்துட்டு நமக்கு அதுவே வந்து அந்த கீழே வந்து ஏர் வாங்கி உக்காரணும். அதுக்கப்புறம் பக்கத்துலேருந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதே குக்கரில் நீங்கள் 1 கிலோ செய்கிறீங்கன்னா கொஞ்சம் அதிக ஃப்ளேம் வைங்க. இதே நீங்கள் 1/2 கிலோ செய்யும் போது கொஞ்சம் அனல் குறைச்சே வைங்க. ஏன்னா நமக்கு சீக்கிரமாகவும் உள்ளே வந்து அனல் போயிட்டு வேகக்கூடாது. உள்ளே என்ன ப்ராசஸ் நடக்கும்னா, அதாவது சுவிண்டு வேகும், அந்த சுற்றி சுற்றி வேகும். அதுக்கு இடம் ஃப்ரீயாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டான பக்குவம் அந்த சாதம் உதிரியாக கிடைக்கும். இப்போ ரெண்டாவது விசில் அடிக்குது. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 விசில் முடிகிறதுக்குள்ளே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படி ஆஃப் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் டக்குன்னு போய்ட்டு திறக்கக்கூடாது. அது ஃபுல்லாக அப்படியே வந்து நமக்கு ஏர் ரிலீஸ் ஆகி அதுவாக இது பண்ணாதான் நம்ம திறக்கணும். இந்த மாதிரி உடனே நீங்கள் சீக்கிரமாக திறக்கணும்னு சொல்லி திறக்காதீங்க, தயவு செய்து திறக்காதீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை சுற்றி பாருங்களேன். நிறைய பேர் அந்த அரிசி தண்ணி வச்ச உடனே அந்த விசில் வந்தவுடனே தண்ணி மாதிரி வெளியில் அடிக்கும். அந்த மாதிரி அடிச்சிச்சாலே உங்களுக்கு உள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சைடு வேகாது, தீச்சல் இருக்கும், மசாலா ஒரு பக்கமாக இருக்கும், நிறைய ஒரு பிரச்சனைகள் நீங்கள் குக்கரில் பார்த்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒரே காரணம், நீங்கள் 1.5 கிலோ குக்கர்னால் 1 கிலோ அளவு மட்டும்தான் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பதமாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், அந்த சாதம் எவ்வளோ சூப்பராக நமக்கு நல்ல ஒரு உதிரியாக குச்சி குச்சியாக அதிக எண்ணெய் இல்லாமல் சாப்பாடு நல்ல ஜூஸியாக சூப்பராக இருக்கும். சாதத்தை அள்ளி காமிக்கிறேன், அப்படியே பார்க்கவே சாப்பாடு அப்படியே அழுத்தி பன்னு மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய அளவு, என்னுடைய செய்முறை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக இதை தான் நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க, அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. இந்த சாப்பாடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவை, அந்த சாப்பாடு அந்த துளசி அரிசியோட டேஸ்ட்டும் அந்த மசாலாவும் அப்படியே போங்க வேற மாதிரிங்க. முக்கியமாக அந்த நம்ம நாட்டுக்கோழியை அவிச்சு சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்களேன், நம்ம தனியாக எவ்வளோ நேரம் வேக்காடு விட்டோம். இது கூட குக்கரில் சேர்த்து வேக வச்சுருக்கோம். கறி நமக்கு அப்படியே முழுசாகவே இருக்க பாருங்கள். அதனால தான் நல்லா வேக வச்சுக்கிங்க. அதேமாரி குக்கரில் செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் நல்லா கலந்து விடணும். ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல மசாலா கொஞ்சம் நின்ன மாதிரி இருக்கும். இப்படி கலந்து விட்டுட்டு திரும்ப நம்ம அழுத்தி விட்டு அது மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்து புதினா மல்லி சேர்த்து நம்ம கடைசியாக தம் பிரியாணிக்கு விறகுல செய்யும்போது போடுவோம் இல்லையா, அந்த கான்செப்ட்டு அப்படியே லேசாக அப்படி மேலாக நெய்யை விட்டு அப்புறம் கொஞ்சம் புதினா மல்லி தழை மேலே போட்டு அந்த குக்கர் மூடியை எடுத்து திரும்ப நீங்கள் மூடுனீங்கன்னா அந்த கொஞ்சம் இருக்கிற ஹீட்டுக்கு திரும்ப தம்மான மாதிரி இன்னும் ஈரம் இருந்தால் இழுத்து சாப்பாடு நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலையை தான் நான் என் கண்டென்ட்டில் என் வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். நான் உடனே இலை போட்டு கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்தேன். அது ஆனியன் அதுக்கு நல்லா தயிர் ஊற்றி ரைத்தா ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணி என்னுடைய மனைவி எனக்கு சாப்பாடு பரிமாறினாங்க. இந்த வீடியோவுக்கு எனக்கு எல்லா உதவியும் என் மனைவி தான் செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த என் மனைவிக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். வீட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா ஆசையாக இருக்கும் இல்லையா? ஆனால் எங்கள் வீட்டில் அந்த ஆசையே இருக்காது. ஏன்னா நான் ஒரு பிரியாணி மாஸ்டர், நான் நிறைய பிரியாணி வேலை செய்கிறேன். நாங்கள் அந்த ஒரு பிரியாணி மேலே இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. அதான் அது வீட்டில் செய்யும் போது என்னங்க அடிக்கடி பிரியாணி பிரியாணின்றீங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, நிறைய வியூவர்ஸ் கேட்குறாங்க, அவங்களுக்காக தான் சொல்லி என் மனைவிட்ட சொல்லுவேன். சரி வாங்கன்னு அவங்க கொடுக்குற ஆர்வம் இன்ட்ரெஸ்ட்டும் தான் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். ஏன்னா என் வீடியோ உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஃபங்க்ஷனில் செய்கிற வீடியோ. நான் ஃபங்க்ஷனில் என்ன செய்கிறேன், உண்மையாக என்ன செய்கிறேன்றது தான் உங்களுக்கு நான் தெளிவாக வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். அந்த கறியை பார்த்தீங்களா, நமக்கு பிராய்லர் கறி மாதிரி அப்படியே உடையுது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக. இந்த மாதிரி நல்ல கறி வெந்து சாதத்தை வச்சு அள்ளி சாப்பிட்டு பாருங்களேன். ஐயையோ போங்க, செம்ம செம்ம செம்ம.
அதே மாதிரி நான் நிறையா சொல்லியிருக்கேன், நானே செஞ்சு நானே சாப்பிட்டு பார்த்து ரொம்ப நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறத விட என்னோடய அளவும் என்னோடய செய்முறையும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த குக்கர் அடியில் பாருங்களேன், சாப்பாடு நல்லா கிளறி காமிக்கிறேன், தீச்சலே பிடிச்சிருக்காது. இந்த மாதிரி தான் செய்யணும். சாப்பாடு தீஞ்சாலே நம்மளுக்கு ஒரு ஸ்மெல்லும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அது நிறைய பேர் குக்கரில் செய்யும்போது எனக்கு தெரிஞ்சு 50% அளவுக்கு தீச்சல் தான் விடுறாங்க. அதுக்கு ஒரு காரணம் குக்கரை நீங்கள் ஃப்ரீயாக சமைக்கணும். இன்னொரு அனல் பதமும் நல்லா கண்டிஷனாக வைக்கணும். நீங்கள் சீக்கிரமாக உடனே நம்ம இதுவே அந்த ஏரே விடக்கூடாது, ஓப்பன் பண்ண சொல்லிட்டு 3 விசில் விடுவீங்க. நிறைய பிரச்சனைகள். இது என் பொண்ணு அவங்களும் சாப்பிட்டு பார்த்தாங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அவங்க நல்லா ஆன உடனே வீடியோவில் தொடர்ந்து வருவாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, சாப்பிட்டு பார்த்து நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பர் சூப்பர்னு சொல்கிறாங்க. நண்பா, புது வியூவர்ஸ், என் சப்ஸ்கிரைப் நண்பர்கள், என் சேனல் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்காக வீடியோ வந்து கொண்டே இருக்கும். ரொம்ப கடினமான சூழ்நிலைகளில் உங்களுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்லாம் கிடையாது. எனக்கு நான் வளரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக்கினேன், எனக்கு சொல்லிக் கொடுக்கல நிறைய வேதனைகள். அதை மாதிரி என்ன மாதிரி வளர்ந்து ஒரு மாஸ்டர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்களுக்காக தான் அந்த வீடியோ. கண்டிப்பாக என் வீடியோ எனக்காக ஷேர் பண்ணுங்கள், அதுவே போதும். உங்கள் எல்லாருக்கும் நன்றி.